இந்த ஆரம்பிச்சிட்டானுல காலங்காத்தால பஞ்சாயத்து ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இருக்கு நண்பர்களே, இன்னைக்கு தரமான சம்பவங்கள் பல விதத்துல இருக்கு. முக்கியமா இந்த டாஸ்க் முடிகிற வரைக்கும் இதுக்கப்புறம் நான் வந்து தீபக்கை பார்த்து ஓவர்டுன்னு சொல்ல போறது இல்ல ப்ரோ. ஏன்னு கேட்டீங்கன்னா ஆப்போசிட்ல இருக்க அந்த மஞ்சரி, இந்த பவித்ரா, அப்புறம் வேற இருக்க சாச்சனா, இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் நம்ம தீபக், அருண், அப்புறம் ஜெஃப்ரி, இந்த மாதிரி ஆட்கள் தான் கரெக்ட். ஏன்னா அவங்க எல்லாம் அவ்வளவு பண்றாங்க. சும்மா நாச்சுக்கும் அவங்க இஷ்டத்துக்கு ஒரு ரூலை பிரேக் பண்ணிக்கிறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு அவங்க கையில இருக்க பவரை யூஸ் பண்ணிக்கிறாங்க. மத்தவங்கலாம் பைத்தியக்காரனா? இதே இந்த இடத்துல அருணுக்கு வந்து கேப்டன்சியா இருந்து அருண் வந்து இந்த மாதிரி அவரோட பவர் வந்து வேற எதுக்காக யூஸ் பண்ணியிருந்தா அருணை போட்டு குத்து குத்துன்னு குத்தி மலர்த்திருப்பாங்க. ஆனா மஞ்சரி பாத்தீங்கன்னா நேத்துல இருந்து அவங்களுக்கான பவரை மாத்தி மாத்தி யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்ப நான் கேப்டனா பேசுறேன், இப்ப நான் தளபதியா பேசுறேன், இப்ப நான் பைத்தியம் மாதிரி பேசுறேன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி பண்ணிக்கினே இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச இந்த இடத்துல தீபக் அடிச்சு நவுத்தணும் ப்ரோ, அதுதான் எனக்கு வேணும். தீபக் இது வரைக்கும் நான் பெருசாக சப்போர்ட்டும் பண்ணதில்ல, பெரிய லெவலில் ஹர்ட்டும் கொடுத்ததில்ல. பட் இந்த இந்த டாஸ்க்ல இந்த டாஸ்க்ல நான் தீபக்கு தான் சப்போர்ட் கொடுக்குறேன். என் தலைவன் வச்சு செய்யறான். ஸோ நம்மளால பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கா. ஸோ இந்த ப்ரோமோவை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள வந்து ஒரு பல்லாக்கு கொடுத்துருக்காங்க. எப்படி ஒரு பல்லாக்கு கொடுத்துருக்காங்க. பல்லாக்குன்னு அவங்க எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். இந்த ராஜா ராணி இந்த பெரிய பெரிய ஆட்கள்லாம் வச்சு தூக்கிட்டு போவாங்க. ஸோ அந்த பல்லாக்கு கொடுக்கும் போதே அந்த பல்லாக்கு ஒரு ரூல்ஸ் கொடுத்துறாங்க. இந்த பல்லாக்கு பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் சமம். இருவருமே அவங்களுக்கான ராஜா ராணியை உள்ள தூக்கிட்டு போலான்னு சொல்லிட்டு. ஆனா ஆண்கள் ஒரு வேலையை பார்த்துட்டாங்க. ஏண்டா நாங்க சும்மா இருந்தா எங்களை போட்டு நோண்டிக்கிட்டே இருக்கீங்க, நாங்க நேற்று ஒரு சம்பவம் பண்ணியிருக்கோம், இங்க செங்கோல்லாம் தூக்கிட்டு போயிட்டீங்க, அப்ப ஏன் நான் உங்களை சும்மா விடணும், இப்போ வைக்கிறோம் பாரு ஆப்புன்னு சொல்லிட்டு ராஜாவை மட்டும் தூக்கிட்டு போயிட்டு பல்லாக்க ஒன்று வச்சுக்கிட்டாங்க. பல்லாக்க கொடுக்கல, கொடுக்காதீங்க, இங்க கொடுக்காதீங்க, அவங்க நாட்டுக்கு வந்துட்டுல. இதே அவங்க நாட்டுக்கு ஃபர்ஸ்ட் போயிருந்தா கண்டிப்பா அவங்கள பிடிச்சி வச்சிருப்பாங்க. இப்ப ரெண்டாவது இல்ல இவங்க தூக்கிட்டு அங்க கொடுத்தா கூட ரெண்டாவது அவங்க நாட்டுல உட்கார வச்சுப்பாங்க. இல்ல பிக் பாஸ் வந்து வெளியிருந்து தூக்கிட்டு வரதுக்கு மட்டும் தான் சொல்லியிருந்தாங்க, இப்ப நாங்க தூக்கிட்டு வந்துட்டோம், இதுக்கப்புறம் நாங்க எங்க நாட்டுல இருந்து கொடுக்க மாட்டோம், எங்க நாட்டு கோட்டை தொடாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசியிருப்பாங்க நம்ம மஞ்சரி. கரெக்ட் தானே? நம்ம மஞ்சூரி பயங்கரமா பேசியிருப்பாங்க. மஞ்சரி என்ன மஞ்சரி மஞ்சூரி மஞ்சூரி போட்டுலாமா, சிக்கன் மஞ்சூரி அப்படிதான் பேசணும் நண்பர்களே. சோ நம்ம மஞ்சூரி அவ்வளவு பேசியிருப்பாங்க. சோ அந்த வகையில இவனை பிடிச்சி வச்சுக்கிட்டானு. பிடிச்சி வச்சா நீ நியாயப்படி எப்படி கேட்கணும்? ஒரு கேப்டனாவோ இல்ல ஒரு தளபதியாவோ ஆப்போசிட்ல இருக்க தளபதி ஒரு ராஜா கிட்ட நீ கேட்கணும், ஒரு முறையீடு தானே வைக்கணும். அப்படி இல்லைன்னா மேல இருக்க பாஸ்ட கொண்டு போய் அதை என்ன கோட்டை தாண்டி வர்ற பழக்கம். இதுல பெரிய காமெடினா குறுக்க இந்த கௌசிக் வந்தானே என்ன டீம் என்ன மேட்ச்னே தெரியாம ஒரு ஒருத்தன் கறியை பூசிட்டு ஒருத்தன் காமெடி பண்ணிட்டு இருக்கான். இவ இவரெல்லாம் யாருப்பா வீட்டுக்குள்ள விட்டா சைஸ் யாராவது வெயிட் பண்ணி வெளியே போடுங்கப்பா போட்டு உயிரை போட்டு வாங்கினே இருக்காரு. ஸோ இந்த பல்லாக்குள்ள இருக்கா. அப்ப அங்க இருந்து அந்த கூணு விழுந்த கிளவி நம்ம மக்கு ராணி என்ன சொல்றாங்கன்னா, படைத்தளபதியே போய் பல்லாக்க தூக்கிட்டு வாருங்களா. ஆமா படைத்தளபதி அப்படி ஒரு ஆயிரம் படை வச்சிருக்காங்க, அப்படியே அடிச்சு உள்ள வர்றதுக்கு எதுக்கு அதான் சொல்றேன்ல ப்ரோ, இந்த பவித்ராவும் இந்த சாச்சராவும் பண்ண வேலை தான் இது. ரெண்டும் உட்காந்து ஏத்தி ஏத்தி விட்டு தன்னோட நாட்டு மக்களை அழிச்சிட்டு நாட்டு மக்களை அழிச்சு குழி தோண்டி உள்ள புதைச்சிட்டு அவளுக்குள்ள அது ஒரு மக்கு ராணியா இருக்கு. இந்த மக்கு ராணி கீழே அவ்வளவு மக்கள் வேற ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. சோ இந்த இடத்துல படைத்தளபதி அதை போய் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு டக்குன்னு உள்ள வந்தாச்சு மஞ்சரி. ஆஹ் மஞ்சூரே எவ்வளவு தப்பான விஷயம். எப்படி நீங்க கோட்டை தாண்டி வரலாம், பெர்மிஷன் கேட்டிருக்கணும்ல, அது என்ன பழக்கம்? இது ரொம்ப கெட்ட பழக்கமா இருக்க மஞ்சூரி. நீங்க எல்லாம் கேப்டன் வெளியே சொல்லாய்க்க. அப்புறம் அங்கிட்டு சாட்டர்டே சண்டேல போய் அடி உரி உரின்னு உரிப்பானு கேப்டன் பயாஸ்ன்னு அன்னைக்கு உட்காந்து ஒப்பாரி வைக்கூடாது, சரியா? கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்துக்கோங்க. ஸோ அந்த வகையில மஞ்சூரி பிச்சு பிடிங்கி உள்ள வராங்களாம். உள்ள வந்து அதை எடுக்க வராங்க. எடுக்க வந்து பல்லாக்களை தூக்கியாச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து பல்லாக்கு தூக்கிட்டு போறாங்க. இங்க பார்த்தா ராஜா மட்டும் ஏய் ஏன் பல்லாக்குடா கொடுக்க மாட்டாடா அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க. இந்த இடத்துல நான் ஒண்ணு பதிவு பண்ணி ஆகணும், உங்களுக்கு பல்லாக்கு தானே வேணும். அவன் ஆள் மலை மாடு மாதிரி இருக்கு, அவ்வளவு பெரிய பல்லாக்கு தேவைப்படுது. நீங்க ராணியை குட்டி ஒன்று தானே வச்சிருக்கீங்க. அந்த சப்பாத்தி உருட்டுற பழக்கம் இருக்குல்ல, ஏ அதில் தூக்கி போட்டு தூக்கிட்டு வர வேண்டியதானே கேட்கிறேன். இவ்வளவு பெரிய பல்லாக்கு தான் வேணுமா? ஆல்ரெடி சேரே அங்க அவ்வளவு பெருசா இருக்கு. யாரு நம்ம அரியணையே அவ்வளவு பெருசா இருக்கு. பிக் பாஸ் யோசிச்சுட்டு இருக்காரு, அரியணையை மாத்துமா இல்ல ஒரு பிளாஸ்டிக் சேர் கொடுப்போமான்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அந்த வகையில இவ்வளவு பெரிய பல்லாக்கு நமக்கு எதுக்குங்க? உருண்டு ராணி கீழே விழுந்துட மாட்டாங்க. இந்த சப்பாத்தி உருட்டுற பழைய தூக்கிட்டு போயிட்டு ஆளுக்கு ஒரு முக்கில் போட்டு தூக்கிட்டு வாங்குங்க. ராணிக்கு கரெக்டா இருக்கும். ஏன்னா என்ன சொல்றேன் நண்பர்களே, கரெக்டா இருக்காது. சும்மா போட்டுக்கிட்டு பல்லாக்கு பல்லாக்கு பல்லாக்குன்னு பரவாயில்ல. ஆனா ஃபைட் வருது, அதை பார்க்க எனக்கு கொஞ்சம் பெருமையா இருக்கு. சோ இந்த இடத்துல வந்து ரெண்டு கைகள் அந்த பல்லாக்க பிடிச்சு தூக்குது. இங்க பார்த்தா ராஜா ஒரு கை தான் பிடிச்சிருக்காரு. என்னடா ரெண்டு கைன்னு பார்த்தா மஞ்சரி மட்டும் தான் வந்தாங்க. இன்னொரு கை யாருன்னு பார்த்தா அந்த கரிபூஸ்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் ரஞ்சித். அவர் என்ன டீம் என்ன மேட்ச், ஒரு மண்ணும் தெரியாம உள்ள உட்காந்து உயிரை போட்டு வாங்கிட்டு இருக்காரு. ஆஹ் பெண்களுக்கு ஆதரவா பிடிச்சி பல்லாக்கு இழுத்துட்டு இருக்காரு. எப்படி பெண்கள் அணிக்கு ஆதரவா? எதுக்கு பெண்கள் அணிக்கு ஆதரவா நீங்க பல்லாக்கு எடுத்து கொடுத்து அங்க இருந்து ஏதாவது தங்க பொற்காசுகள் கொடுக்கன்னு சொன்னாங்களா? எதுக்கு இந்த தேவையில்லாத வேலையை பார்க்கறான்னு தெரியல. ஆல்ரெடி எனக்கு தெரிஞ்ச இந்த டாஸ்க்ல இருக்கிறதுல ஒரு வேஸ்ட் பீஸ்னா எனக்கு தெரிஞ்ச ரஞ்சித் மட்டும்தான், சத்தமே இல்ல. மத்தபடி சிவகுமார் கூட அங்க எங்கமா ஏதாவது பேசிக்கிட்டு கோழி மூட்டிக்கிட்டு ஸ்பை மாதிரி சுத்திட்டு இருக்கான். இருக்கிறதுலே ஆக மோசம் தண்டம் இந்த டாஸ்க்ல ரஞ்சித் தான். அது மொத்த வீட்டுக்கும் சொல்லலாம். மொத்த வீட்டுல கம்பேர் பண்ணும்போது ரஞ்சித் ஒரு தண்டம் தான் நமக்கு சொல்லி ஆகணும். ஸோ இந்த இடத்துல பல்லாக்கு பிடிச்சிருக்க ராஜா தனியா இருந்து பாகுபலி அப்படின்னு சொல்லி இழுத்து வச்சுட்டு இருக்காரு. விடுற மாதிரி இல்ல ராஜா. ஆனா இந்த இடத்துல தீபக் ஒரு சம்பவம் பண்றாரு. மஞ்சரியை பிடிச்சி ஒரே விரட்டு, என்ன நீ உள்ள வர, என்ன நீ உள்ள வர, என்ன நீ உள்ள வரன்னு சொல்லி ஏறிக்கிட்டே போறாரு. மஞ்சரி விருட்டு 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 விருட்டுன்னு பின்னாடி போயிட்டு, இல்ல நாங்க டூ மினிட்ஸா கேட்டுட்டு இருக்கோம், ரெண்டு நிமிடங்களா கேட்டுட்டு இருக்கோம், போட்டு நீ ரெண்டு நிமிடம் ரெண்டு மணி நேரம் கேட்டாலும் உனக்கு இடம் இல்ல. எப்பா இதே மாதிரிதான் நேத்து ஆண்களிலிருந்து பெண்களணிக்கு வேலைக்கோ எதுக்கோ வந்து இப்படி கேட்டிருப்பாங்க. ஓகேவா? கேட்டதுக்கு நாங்க கேட்டவுடன் வந்திருக்க வேண்டும், நாங்கள் விட மாட்டோம், இது எங்களது கோடு, உதவியாளர் வரணும், அது வரணும், இது வரணும், எவ்வளவு பேசியிருப்பீங்க. ஆண்களணி அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்றாங்களா? நேத்துக்கான டாஸ்க்ல ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா ஆண்களணி கோடை கவனிக்கவே இல்லை. ஏன் அங்க இருந்து ஜாக்லின் சத்யா எல்லாருமே இங்க வந்து சும்மா ஆண்களணிகளை நின்று அப்படி சொல்லிட்டு எல்லாமே பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அவனை ஃபர்ஸ்ட் கோடை கவனிக்கவே இல்லை, விட்டுட்டானு. ஆனா ஆரம்பிச்சது யாருன்னா பெண்களணி தான். ஆரம்பிச்சது பெண்கள் அணி தான். அவங்க அந்த கோட்டை பிடிக்கிறோம் டாஸ்க்குன்னு இருந்தா நாங்கள் கோடு இது பண்ணோம்னு சொல்லிட்டு நம்ம பயாஸ்ட் கேப்டன் இருக்காங்களா மஞ்சூரி, மஞ்சூரி தான் இவ்வளவு வேலையை பார்த்தது. ஓகேவா? அதுக்கப்புறம் தான் ஆண்கள் அணி வேலையை பார்த்தாங்க. ஸோ இப்போ யார்ட்டையும் கேட்காம உள்ள வராங்களா? அதுக்கான காரணம் யாரு? மக்கு ராணி அந்த கூணு கிளவியும் ரெண்டு பேரும் உசிபத்தி விட்டுல உள்ள வந்தாச்சு. தீபக் அடிச்சு வரட்டிட்டான். திடீர்னு உள்ள எட்டி பார்த்தா ஜாக்லின்னு சௌந்தர்யா பிடிச்சி இழுத்துட்டு இருக்காங்க.
ஜாக்லின், சௌந்தர்யா, சத்யான்னு சொல்லிட்டு மூணு பேர் சேர்ந்து பிடிச்சி இழுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம ஜெஃப்ரியும் அவன் பேர் என்ன ராணோ, ராணோ ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பல்லாக்க பிடிச்சி வைக்கிறாங்க. பட் பிடிச்சி வைக்க முடியல. கடைசியா தான் என்ட்ரி கொடுத்தா விநாயக் அப்படின்னு மாதிரி முத்துக்குமரன் வந்தான், பிடிச்சான், பாகுபலி அப்படின்னு சொல்லி பிடிச்சி இழுத்து உட்கார வச்சான். உட்கார வச்சது மட்டும் இல்லாம ஏறுங்க ராஜா, ஏறி பல்லாக்கு மேல உட்காருங்கன்னு சொல்லிட்டு பல்லாக்கு மேல உட்கார வச்சாச்சு. ஸோ இவ்வளவு வேலையை பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் இந்த பல்லாக்கு கொடுப்பாங்களா கேட்டா வாய்ப்புகள் கிடையாது. ஆஹ் எப்போ போல பெண்கள் உட்கார்ந்து அழுதுகிட்டே இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச சாச்சனா ஒப்பாரி வச்சுட்டே இருப்பாங்க. சாட்டர்டே சண்டே இது எல்லாமே ஒரு கண்டென்ட்டா கொண்டு போயிட்டு சார் ஒரு டாஸ்க் தான் என்ன கிண்டல் பண்றாங்க, அப்பா கிண்டல் பண்ணிட்டாங்கப்பா, என்னை காப்பாத்துங்கப்பா, என்ன ரொம்ப போட்டு கிண்டல் பண்றாங்கப்பா, தெரியாம தூங்கிட்டேன்ப்பா, கிண்டல் பண்றாங்க, எனக்கு பல்லாக்கு கொடுக்கலப்பா அப்படின்னு மாதிரி கண்டிப்பா சாட்டர்டே சண்டே ஒப்பாரி வைப்பாங்க. சாட்டர்டே சண்டே இன்னைக்கு டாஸ்க் முடிஞ்சிடும். ஆக்சுவலாக அந்த டாஸ்க்ல வந்து ஆண்கள் அணி தான் வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ டாஸ்க் முடிஞ்சிடும். டாஸ்க் முடிஞ்ச அப்புறம் நைட்டு பாருங்க, அந்த பொண்ணு கடந்து ஒப்பாரி மேல ஒப்பாரி வச்சுக்கினே இருக்கும். நீங்க என்ன கிண்டல் பண்ணிட்டீங்க, எனக்கான பொருட்கள் கொடுக்கல, என்ன நீங்க ஏமாத்திட்டீங்க, என்ன ஒதுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுது உருண்டு ஒரு நாடகத்தை போட்டு அந்த பொண்ணு சேவ் ஆகிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லா வேலையும் பார்ப்ப பாருங்க. கண்டிப்பா நடக்கும். நான் இப்போ சொல்றேன், நீங்க குறி வச்சு குறிச்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பா அந்த பொண்ணு அழுது உருண்டு தவுண்டு கிவுண்டுன்னு சொல்லிட்டு ஒரு நாடகத்தை நைட்டு ஃபுல்லா போடும். இப்போ நேத்துக்கான எபிசோட் முடிஞ்ச பிறகு எப்படி தப்பிக்கலாம், நம்மளை கிண்டல் பண்ணிட்டாங்களா, இது எப்படி ஆப்போசிட் பண்ணி விடலாம்னு சொல்லிட்டு நீங்க என்ன கிண்டல் பண்ணிட்டீங்க, ஒரு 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 டாஸ்க்குன்னு ஒருத்தர் கிண்டல் பண்ணி ஒரு கேலி பண்ணி தான் நீங்க இது பண்ணுவீங்களா, நாளைக்கு டாஸ்க் கொடுத்தாலும் இதே தானே பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா பாயிண்ட் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ பாயிண்டா. அப்புறம் நம்ம Manjari அவ்வளோ பாயிண்டா, அவ்வளோ கருத்துக்களா, அவ்வளோ ரூல்ஸ்களா பார்க்குற நீங்க என்ன புண்ணாக்குக்கு நேற்று டாஸ்க் ஓவர் ஆன பிறகு டாஸ்க்கை வந்து டெம்பரரி ஸ்டார்ட் பண்ணி வச்ச ஸ்டாப் பண்ணி வச்ச பிறகு இங்கேருந்து கூச்சி போய் உங்க செங்கோல் அளவுகோல்லாம் தூக்கிட்டு வந்தீங்க. தேவையில்லாத வேலை தானே, தேவையில்லாத வேலை தானே. நீங்க எல்லா வேலையும் பார்ப்பீங்க, ஆனா உங்களுக்கு ஆப்போசிட் யாரும் பார்த்துடக்கூடாது, அப்படி தானே? எனக்கு தெரிஞ்சு Manjari நீங்க ஒப்பாரி வச்சாலும் வைப்பாங்க. நான் ஒன்று சொல்கிறேன் ப்ரோ, டாஸ்க் முடிஞ்சோடனே நேராக போயிட்டு அந்த ரெண்டு பச்சை கலர் பேட்சையும் புட்டிங்கி வீட்டுக்கு அனுப்பி விட்டுருணும். ஓடு, இன்னும் ரெண்டு மூணு நாள் இருக்கு, நீ கேப்டனாகவே இருக்க வேண்டாம், நீ சும்மா போய் உட்கார அப்படின்னு சொல்லிட்டு புடிங்கிட்டு விட்டுருணும். எனக்கு தெரிஞ்சு தீபக் இல்லை முத்துக்குமரன் யாராவது ஒருத்தர் இந்த வேலையை பார்க்கணும். அவ்வளோ கேவலமாக பயாஸ்டான கேப்டனாக இருக்காங்க. அந்த வீட்டுக்குள்ள ஏழாவது வாரம் போயிட்டு இருக்கோம். நினைக்கிறேன். ஏழாவது வாரத்தில் நான் பார்த்தேன் ஒன் ஆஃப் the கேவலமான பயாஸ்ட் கேப்டன் Manjari மட்டும்தான். மஞ்சூரி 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 மட்டும்தான். நான் கூட மஞ்சூரிக்கு பயங்கரமா சப்போர்ட் கொடுத்தேன். நான் பெண்கள் அணி பயங்கரமா இது பண்றாங்க, பயங்கரமா பாயிண்ட் பேசுறாங்க. ஃபேக்குங்க, பக்கா ஃபேக்கு. அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் தேவைன்னா அந்த பாயிண்ட்ல வன்மத்தை கக்கி எடுத்துக்கிறாங்க. அது நேற்றுக்கான அந்த பொம்மைக்கு மார்க் போடுறேன் நான் கண்டுபிடிச்சிட்டேன். மொத்தத்தில் இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் பயங்கரமான ஃபன் இருக்கு, பயங்கரமான சண்டைகள் இருக்கு, வெறித்தனமான என்ன சொல்லலாம் இருக்கே இருக்கே, வெயிட் பண்ணி பாருங்க. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துக்கள் சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பல்லாக்கெல்லாம் இல்லை, சப்பாத்தி உருட்டை பழக எடுத்துட்டு போங்க.